வணக்கம் மக்களே, வந்து நான் தான் உங்க விஜய் அசோக். இன்னொரு ஒரு சூப்பரான மூவி ரிவ்யூல தான் வந்து உங்களை வந்து பார்க்க வந்திருக்கேன். ஸோ என்ன மூவி அப்படின்னு கேட்டீங்கன்னா பிரேம்ஜி. ஸோ பிரேம்ஜி அப்படின்னு சொல்லும் போதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய வந்து பார்ட்டி வைப்ஸ்ல வந்து படங்கள் பார்த்துருப்போம், காமெடியாக பார்த்துருப்போம், ஆஹ் நிறைய அந்த மாதிரி ஜேர்னல்லே பார்த்துட்டு ஒரு அப்பாவா, ஆஹ் ஒரு ஒரு வளர்ந்துருக்கிற ஒரு பொண்ணுக்கு அப்பாவா ஒரு நல்ல ஒரு ஃபாதர் ரோல்ல வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து அவரை பார்க்கறது வந்து ரொம்பவே டிஃப்ரெண்டா இருந்தது. ஸோ என்ன மூவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வல்லமை. டைரக்டர் வந்து கருப்பையா முருகன். ஸோ இவர் தான் வந்து இந்த படத்தோடைய டைரக்டர். அண்ட் பிரேம்ஜி, ஆஹ் அதுக்கப்புறமா அந்த அந்த பொண்ணா நடிச்சிருக்கவங்க அப்படின்னா விது அண்ட் தீபாகா. ஸோ இவங்க எல்லாருமே வந்து இந்த படத்துல வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ என்ன மூவி அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரேம்ஜி அவங்களுடைய பொண்ணோட வந்து ஊர்ல இருந்து சென்னைக்கு வந்து வாழ்வாதாரத்துக்காக தேடி வராரு. ஸோ வந்தோடனே அவங்க பாத்தீங்க அப்படின்னா இங்க இருக்கிற ஒரு ஆட்டோக்கார அண்ணா வந்து அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்றாரு. இங்க யாருமே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் வீடு, சென்னையில இந்த மாதிரி தான் வீடு கிடைக்கும், நாலாயிரம் ரூபாய் இந்த ரேஞ்சில தான் இருக்கும், இது கம்மியா வந்து பெருசா இருக்காது அப்படின்னு சொன்னோடனே அவருக்கு ஹெல்ப் பண்றாரு. நிறைய வீடுகள் காட்டுறாரு. ஸோ அந்த வீட்டுல போயிட்டு இவங்க இருக்கிறாங்க. ஒரு ஸ்கூல் காட்டுறாரு. அந்த ஸ்கூல்ல போயிட்டு பொண்ணை வந்து சேர்த்து விடுறாங்க. பொண்ணு வந்து பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு வளர்ந்துருக்க ஒரு வயசுக்கு வர ரேஞ்சில் இருக்கிற அந்த மாதிரியான ஒரு பொண்ணை வந்து கூட வச்சுட்டு இவர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. இந்த ஆட்டோக்கார அண்ணா கிட்டே வந்து எனக்கு ஏதாவது வேலை இருந்தா கே சொல்லுங்கண்ணா, ரொம்ப கஷ்டமா இருக்குது, இந்த மாதிரி நாங்கள் ஊர்ல இருந்து இந்த மாதிரி வந்துட்டோம் அப்படின்ட்டு ஒரு சின்ன ஃபிளாஷ்பேக் மாதிரி வந்து சொல்லிட்டே இருக்காரு. சரிப்பா, இங்க இருக்கிற ரேஞ்ச் வந்து இந்த போஸ்டர் ஓட்டுற வேலை தான், காலையில போயிட்டு ஓட்டிட்டு வந்துட்டேன்னா அதுக்கப்புறமா உன் பொண்ணு ஸ்கூல்ல விடுறது கரெக்டா இருக்கும் அப்படின்னு உடனே சரின்றாரு. அந்த வந்து இவங்களும் வந்து ரொட்டீனா வந்து அந்த வேலையை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. டெய்லி காலைல இருந்து போஸ்டர் ஓட்டுறதும் அப்புறமா அந்த பொண்ணை எடுத்துட்டு போயிட்டு ஸ்கூல்ல விடுறதும் இதே மாதிரியே வந்து ரொட்டீனா போயிட்டே இருக்கிற டைம்ல வந்து அந்த பொண்ணு வந்து ஒரு நாள் வந்து பிரேம்ஜி அவங்க அப்பா கிட்ட வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி எனக்கு யூரின் போற இடத்துல வந்து பிளட் ஆகுதுப்பா அந்த மாதிரின்னு சொன்ன உடனே பிரேம்ஜிக்கு ஒரு பக்கம் வந்து சந்தோஷம், ஓகே நம்ம பொண்ணு வந்து பெரிய பொண்ணு ஆக போறா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல வேற யாரும் பெரியவங்க இல்லாததுனால என்ன பண்றாங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போறாரு. என்னென்னலாம் பண்ணணும், எப்படியெல்லாம் சாப்பிடணும் அப்படின்னு கேட்கறதுக்காக ஹாஸ்பிட்டல் போறாரு. அங்க டாக்டரா இருக்கிறவங்க தான் வந்து நம்ம தீபாக்கா. ஸோ அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா சரி நீங்க கொஞ்சம் வெளியில இருங்க நான் செக் பண்ணிட்டு சொல்றேன் அப்படின்னு உடனே அவங்க செக் பண்ணவும் அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு சின்ன ஷாக்கிங் நியூஸ் வருது. பொண்ணை நீ கொஞ்சம் வெளியே வெயிட் பண்ணுமா அப்படின்ட்டு அவங்க அப்பா கிட்ட வந்து பேசுறாங்க. இது வந்து பொண்ணு வந்து பெரிய பொண்ணு ஆகல, இந்த மாதிரி உங்க பொண்ணை வந்து யாரோ வந்து அபியூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து ஷாக்கிங்கான நியூஸ் சொன்ன உடனே பிரேம்ஜிக்கு என்ன பண்றதுனே தெரியல. என்னடா நம்ம ஒரு சந்தோஷமான விஷயமா வந்து இவங்க வந்து வேற ஒரு மாதிரி சொல்றாங்க அப்படின்னு உடனே நிறைய விஷயம் அவருக்குள்ள தோணுது. அப்போ தீபாக்கா வந்து சொல்றாங்க அப்படின்னா இது வந்து நீங்க பெருசுபடுத்தாதீங்க, இது வந்து நம்ம பொண்ணுக்கு தான் வந்து கெட்ட பேர் ஆயிடும், பொண்ணுகிட்ட வந்து என்ன சொல்லி சமாளிக்கணுமோ அந்த மாதிரி கொஞ்சம் சமாளிங்க, இதை வந்து வெளியில தெரியாம கொஞ்சம் பாத்துக்கோங்க அப்படின்னு உடனே ஸோ இவரும் வந்து அதை கடந்து போயிடலாம், அந்த பொண்ணுகிட்ட சொல்லாம போயிடலாம் அப்படின்னு பார்த்தா அந்த பொண்ணு வந்து இவங்க சொல்றது எல்லாமே ஒரு வகையில வந்து கேட்டுடுறாங்க. கொஞ்சம் ரெண்டு மூணு நாட்கள் போன உடனே நீங்க டாக்டர் கிட்ட பேசினதெல்லாம் எனக்கு தெரியும், எனக்கு இந்த மாதிரி யாரோ பண்ணியிருக்காங்க, ஆனால் யார் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு சொல்றாங்க. ஆனா பண்ணவங்கள வந்து கண்டிப்பா வந்து நம்ம சும்மா விடக்கூடாதுப்பா, அவங்கள வந்து நம்ம கொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அங்கிருந்து வந்து செகண்ட் ஹாஃப் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ செகண்ட் ஹாஃப்ல வந்து அது யாரு, எந்தெந்த இடத்துக்குலாம் வந்து அவங்க போயிருக்காங்க, அந்த ஊர்லயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ஆள் இருக்காரு. ஸோ அது வந்து அந்த டொனேஷன் பண்ணுவாங்களே, அந்த ஸ்கூலுக்கு டொனேஷன் பண்றவங்களே வந்து இந்த ஊர்லலாம் வந்து அவங்க பேர் போட்டு அந்த கவர்மெண்ட் ஸ்கூல் அப்படின்ற மாதிரியான பெயர்கள்லாம் வந்து சூட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆள் இருக்காரு, அவர் பண்ணியிருப்பாரா, இல்ல பக்கத்து வீட்டுல ஒரு பையன் வந்து இருக்கிறான். ஸோ அந்த பையன் வந்து அவனோட ரொட்டீனான வேலையே வந்து பாத்தீங்கன்னா அந்த வண்டியில இருந்து பெட்ரோல்லாம் திருடி அவங்க வந்து விற்கிறது, அந்த மாதிரியான ஒரு ஆட்கள் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு கேரக்டர்ஸ் இருக்கு. இந்த மூணு கேரக்டர்ஸ்ல யார் பண்ணியிருப்பா அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சி ஸோ அவங்கள வந்து கடைசியில வந்து கொன்னாங்களா, இல்ல என்ன பண்ணாங்க, இல்ல சட்ட சட்ட ரீதியான செயல்கள்லாம் எடுத்தாங்களா அப்படின்றதான் இந்த படத்துடைய மீதியான கதையா இருக்குது. ஸோ பிரேம்ஜி அண்ட் வந்து அந்த பொண்ணு, ஸோ இவங்களோட அந்த பாண்டிங் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு வந்து பிரேம்ஜியை வந்து இந்த மாதிரிலாம் நம்ம பார்த்ததே இல்லையே, வந்து புதுசா இருந்தது. அந்த அந்த அப்பா பொண்ணு, ஸோ அந்த பாண்டிங் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. அந்த ஃபிளாஷ்பேக்ஸ்ல வர சீன்ஸா இருக்கட்டும், அண்ட் then இவங்க ரெண்டு பேரும் அந்த ரொட்டீனா அந்த நடந்து போறதா இருக்கட்டும், அவங்களுக்குள்ள அந்த மாண்டேஜ், அந்த லவ், அந்த அப்பா மகளுக்குள்ள அந்த அந்த லவ் வந்து ரொம்பவே வந்து புதுசா வந்து அவர்கிட்ட இருந்து நம்ம பார்த்தோம். அண்ட் then வந்து இந்த படம் வந்து ஒரு ஃபேமிலி ஓரியன்டான படம். எல்லா ஃபேமிலியும் வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய படம். ஏன்னா நிறைய பேர் வந்து நமக்கு உதவுறன்னு வருவாங்க, பட் ஆனா அது கடைசி வரைக்கும் அவங்க உதவுறாங்களா இல்ல உபத்திரமா இருக்கிறாங்களா அப்படின்றத ஒரு சின்ன சோசியல் மெசேஜா வந்து இதுல வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வல்லமை, ஸோ எல்லாரும் ஃபேமிலியா கண்டிப்பா வந்து பெண்கள் பெற்ற எல்லா ஃபேமிலிஸும் வந்து கண்டிப்பா இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு படம் தான் இந்த படம். ஸோ இந்த சம்மருக்கு உங்களை நீங்க எல்லாரும் ஃபேமிலியோட போய் என்ஜாய் பண்ணக்கூடிய இந்த படமாவும் இருக்குது வல்லமை. பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.